இது வேற இவ்வளோ உயர்.
சொன்னா கேட்க மேடம்.
ஆ,
மேடம் இதை மட்டும் ரிப்பன் அம்மா.
கொஞ்சம் கீழே தாத்து பிடி.
ஏ கேமரா கேமரா யாரு? சிவா சிவா சிவா.
இருடா, இருங்க.
மேடம், ரிப்பன் ரிப்பன் ஒன்றுமே வேலைக்கு ஆகல.
Madam madam madam.
திருச்சி மாநகரிலே தீபாவளி பண்டிகையை ஒட்டி மக்களின் பாதுகாப்புக்காக, இந்த ஷாப்பிங் வரக்கூடிய மக்களின் பாதுகாப்புக்காக ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு கேமராக்கள் வந்து சிசிடிவி கேமராக்கள் இருக்குது. இந்த தடவை வந்து லாஸ்ட் இயரை விட நூற்றி பதினாலு கேமரா எக்ஸ்ட்ராவாக போட்டிருக்கு. அது போக எங்களுடைய கேமரா வெஹிக்கிள் ரெண்டு வெஹிக்கிள் இருக்குது, அதையும் நாங்கள் இங்கே பொசிஷனிங் பண்ண போகிறோம். இதை தவிர நம்மளுக்கு பிடிசெட் கேமரா போட்டிருக்கோம், ரொட்டேட்டிங் கேமரா, அது வந்து நெரிசலான பகுதியில் போட்டிருக்கோம். இந்த கேமரா வந்து கண்காணிக்கிறதுக்காக டெடிக்கேட்டட் டீம் போட்டிருக்கோம். கண்ட்ரோல் ரூம்லேயும் போட்டிருக்கோம், இங்கேயும் டீம் போட்டிருக்கிறோம். பொதுமக்கள் வந்து சேஃபாக ஷா ஷாப்பிங் பண்ணிவிட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போய் சேரணும். அதுக்கு வந்து க்ரைம் ப்ரிவென்ஷன் டீமையும் போட்டிருக்கோம், க்ரைம் டீமையும் போட்டிருக்கோம்.
மேடம், இப்போ எவ்வளோ பேர் மேடம் இப்போ போலீஸ் இப்போ இப்போ காவலில் இருப்பாங்க? அன்யூனிஃபார்மில் எவ்வளோ பேர் இருப்பாங்க?
க்ரைம் டீம் வந்து அது ரெண்டு மூணு டீம் இருக்கும். ஒவ்வொரு டீம்லேயும் வந்து ப ப அஞ்சு அஞ்சு பேர் இருப்பாங்க. Crime team they'll be on moving moving team வந்து மூணு டீம் இருப்பாங்க க்ரைம் டீமு. அது போக இப்போ வந்து இப்போதைக்கு இங்கே வந்து இந்த ஒரு வார காலத்திற்கு போக்குவரத்து காவலர்கள் ஒரு ஐம்பது பேரும், நான் நார்மலாக இருக்க எல்என்டோ ஸ்டேஷன் கா காவலர்கள் வந்து ஒரு ஐம்பது பேரும், மொத்தம் நூறு பேர் இருப்பாங்க. அது போக நாட்கள் செல்ல செல்ல கூட்டம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஸ்ட்ரென்த்து டிஎஸ்பி ஸ்ட்ரென்த்து வச்சுருக்கோம். ஹோம் கார்ட்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிருக்கோம்.
போன வருஷம் இந்த வருஷம் கூடுதலாக கேமரா போட்டுருக்காங்க.
கேமரா நூற்றி பதினாலு கேமரா போட்டிருக்கோம், கூடுதலாக போட்டிருக்கோம். அது போக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய திருச்சி மாநகரத்துக்கு வந்து இன்னும் அதிகமான கேமராக்கள் வந்து அரசு ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்க. ஒரு சில மாநகரங்களுக்கு வந்து பண்ணியிருக்காங்க. அதில் திருச்சி மாநகர காவல்துறைக்கும் வந்து அரசு வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. நிறையா கேமராக்கள் வரப்போகுது.
வருடந்தோறும் வருடந்தோறும் கடைசி அந்த மூணு நாள்.
தரைக்கடைகள் மேடம், தரைக்கடைகள் நிறைய இருக்கு.
ஆ.
இந்த தரை.